வணக்கமே நண்பனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் முக்கியம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்ற பற்றி விரிவா பாப்போங்க யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ பிரச்சனை கொடுத்தாலோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனிருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒண்ணு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்க இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல போடுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே சம தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கல் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும் சும்மா வீடியோ போடணும்னு போடுறதுல எந்த அர்த்தமோ இல்லங்க ஏன்னா நான் வியூஸ்க்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போறவும் இல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதுல ஏகப்பட்ட சூட்சமா சொல்லியிருக்கேன் அது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கைய மேம்படுத்த உதவுங்க ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்றேன் ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வர மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கும் குரு பயிற்சியில மனோகாரகனான சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் என்று அழைக்கப்படும் மூத்த சகோதரர் லாபம் ஆசைகளை நிறைவேற்றுதல் ஆகிய இடங்களை குறிக்கும் பதினோராவது இடத்திற்கு குரு பகவான் போறாருங்க இது விஸ்வரூப வெற்றி சொல்லலாம் எனக்கா இதுவரைக்கும் உங்களுடைய ராசியில கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல பத்தாவது இடத்துல இருந்தாரு இடம் என்பது அந்த அளவுக்கு நல்லது கிடையாதுங்க கூடவே உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அஷ்டம சனி பகவான் கடக ராசிக்காரர்களை போட்டு பாடா படுத்தி எடுக்குது ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வர மே மாசம் குரு பகவானுடைய பெயர் வெற்றி தேவதை வீட்டில் அடியெடுத்து வைக்க போகிறார் உங்களுடைய மூன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை ஜாதகத்தில் மூன்றாவது இடம் அப்படின்னு சொல்றது இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு வீரியம் இதுவரைக்கும் தேவையில்லை நீங்காத ஒரு பயம் பதட்டம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் ஒருவேளை நல்ல வேலையில இருந்திருந்தா கூட இந்த வேலையை நம்மளால தக்க வச்சிக்க முடியுமா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கே உயர் உயரதிகாரிகள் தேவையில்லாத நம்ம மேல குற்றத்தை பழிய சுமத்துறாங்களே என்னடா பண்றது இந்த வேலையை விட்டு ஓடி இல்லாமா அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க அந்த பயம் உங்களை தொற்றிக் கொண்டே இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல உங்க மனசுக்குள்ளேயே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமா வருங்க இதுக்கு முன்னாடி நிறைய முறை முயற்சி செஞ்சு பார்த்திருந்தா கூட தோல்வி அடைஞ்சிருப்பீங்க அந்த மாதிரி பக்கவான சூப்பரான ப்ராஜெக்ட்ஸ் இந்த கால காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க கட்டாயமா அதுல வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஏனாக்க குரு பகவான் அதற்கேற்ற இடத்துல இருந்து தேவையான எனர்ஜியை அவருடைய ரேஸ் மூலமா உங்களுக்கு அனுப்புறாருங்க உங்க கூட பிறந்தவங்களால இதுவரைக்கும் பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அவர்கள் மூலியமா உங்களுக்கு இந்த ஒரு வருடம் அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு அண்ணன் தம்பி இல்ல அப்படின்னா கூட சகோதரர்களுக்கு இணையான ஒரு நண்பனால ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களால கூட படிக்கிறவங்களால உங்களுக்கு ஆதாயம் கட்டாயம் ஒண்ணுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலருக்கு தாய் தந்தை செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை கூட சகோதரர்கள் செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நாட்களாக நீங்க ஏதாவது சொத்துக்கு வெயிட் பண்றீங்க ஏதாவது ஒரு இடம் மனை நிலம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கை கூடி வருங்க அது உங்களுக்கு நல்ல மாற்றமா இருக்கும் எனக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்து மேல படுதுங்க இது நீங்க கடந்த காலகட்டத்துல செய்த புண்ணியங்கள் இல்ல உங்களுடைய மூதாதைய நேயர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அதன் மூலமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் குல தெய்வமே உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம் இதுக்கு முன்னாடி ஆகி குழந்தைக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படினாக்கா இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மருத்துவரை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க கூடவே உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடமான மனைவி மக்கள் மற்றும் சுய தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் கதிர்வீசி அவருடைய எனர்ஜி உங்க மேல படுறதால உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போனவங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்களே உங்ககிட்ட திரும்பி வருவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க பணபலமாவது இருக்கணும் இல்லனா படைபலமாவது இருக்கணும் நம்ம கிட்ட ரெண்டுமே இல்லையே எங்க இருந்து நம்ம முன்னேறது இருக்கிற கொஞ்ச கொஞ்சம் நண்பர்கள் சொந்த கூட நம்ம விட்டு போயிடா

இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கூடி வருங்க ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ஏழாவது இடத்துல விழுறது சுய தொழில் சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம் உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழில நீங்க விரிவுபடுத்தலாம் இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம் அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க என்ன மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம் என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படிலாம் கஸ்டமரை புடிச்சு இழுக்கலாம் அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெறலாம் அப்படினு சொல்லிட்டு மற்றும் நிறைய பேர் இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரி எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுங்க கூடவே இந்த இடம் தந்தை தந்தையுடைய உடல் நலனில்

உங்களுடைய கண்ணீரை துடைக்க கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க சிறுவண்டு கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறியே தீரம் அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த குரு பயிற்சி பாத்தீங்க அப்படின்னாக்கா மே மாசம் ஒன்னாம் தேதி பூமி செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷப ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் இடம் பெயர்றாருங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் போபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு போகும் இடம் வரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அது சுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போதா குறைக்கு சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரியம் அணிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது இல்ல இல்லங்க நல்ல விஷயங்களை கொடுக்குங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாரு குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்க குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை வெற்றிகரமா முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம் அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட மோசடிகள் நடக்குது அதுல கொஞ்சம் உஷாரா இருங்க என்னைக்குமே வேலை பிசினஸ் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான் யாராவது வந்து இதை செய்யுங்க உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும் இவ்வளவு பணம் தரேன் நீங்க இந்த ரிவ்யூ பண்ணுங்க இவ்வளவு பணம் தரேன் நீங்க இது செய்யுங்க வாலண்டரியா அவங்களே வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க அப்படின்னாக்க உஷார் ஆயிடுங்க சதுரங்க வேட்டை மாதிரி உங்களுக்கு வள விரிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம ஃபோன் பண்ணி சொல்றவங்களே இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல நான் வேலை செஞ்சேங்க கடைசியில பார்த்தாக்க அவங்க டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க இருபதாயிரம் நாங்க

முதலீடு தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க மொத்தத்துல நைன்டி நைன் சதவிகிதம் நன்மைகள் பெறப்போகும் ஒரு முக்கியமான ராசி இந்த கடக ராசிங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டில பொறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா ப்ரிப்பர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சத முடியுங்க ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக

முயற்சி தொடங்கியதும் ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு குரு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழி நடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேர்ல போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள் கிவிங் டே அப்படின்னு சொல்லுவாங்க செலப்ரேட் பண்றாங்கங்க அந்த நன்றி உணர்வு அவ்வளவு முக்கியங்க இதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக் ரீசன் இருக்குங்க நம்மள சுற்றி இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்துல இருந்து கிடைக்கும் காஸ்மிக் எனர்ஜி மற்றும் சூப்பர் நேச்சுரல் பவர் இது எல்லாமே தூண்டப்பட்டு நம்மளுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க என்ன குருஜி இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆனா இது அதிகாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க நன்றியுடன் நம்ம ஒரு சின்ன கல்ல ஒரு கிஃப்டா கொடுக்குறோம் அப்படின்னா கூட அந்த கல்லுக்கே சக்தி அதிகங்க அதான்

நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றதை பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்று போயிருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகள் குழந்தைகளுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்காவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின்

முடியாத போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்க பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலையில நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்க இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில்

அதிகாரம் வகிப்பவர் இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தாலதான் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் எல்லா வகையிலுமே இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க என்னதான் குரு பகவான புத்திரகாரகன் அப்படின்னு சொன்னாலும் புத்திர பாக்கியத்துக்கு காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தாங்க ஏன்னா அவர் தான் இல்லற வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கார் அப்பேற்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணையிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலவையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை புடிச்சு இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வழங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவரவருடைய கர்ம அடிப்படையில தாங்க நடக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னாக்கா அதுதான் கர்மா உங்களை ஃபாலோ பண்ண விடாது இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க போகும் நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க அப்படின்னு சொல்லணும் ஏன்னா கடந்த சில வருடங்களாக நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களுக்கு அளவே இல்லைங்க அத சொல்றதுக்கும் வார்த்தை இல்ல சின்னதா ஏதாச்சும் சந்தோஷம் வருதுன்னா கூட அங்கேயே வரும் பாருங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் சின்ன துன்பம் நிறைய பேருக்கு பிரச்சனை கடன் பிரச்சனை செய்யும் பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிலையில இருந்த இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கை தூக்கி விட எப்படி ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த பணக்காரகன் தனக்காரகன் புத்திரகாரகன் பொன்னவன் நல்லவன் என்று அழைக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நிகழ்த்தப் போறாருங்க முக்கியமா இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்ன செஞ்சாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்போதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க ஏன்னா இந்த பணக்காரகன் குரு பகவான் வந்துட்டாருங்க கடந்த சில வருஷங்களா பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானா இருக்கட்டும் ராகு கேது பகவானா இருக்கட்டும் உங்களுடைய ராசிநாதனா இருக்கட்டும் யாருமே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யல அப்படின்னா சொல்லணும் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யும் குரு பகவான் கூட உங்களுக்கு நல்லது செய்யலங்க கடந்த காலத்துல உங்களுடைய கர்ம போட்டு பாடா படுத்து எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லணும் உங்களுடைய நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மொத்தமா தண்ணியில போட்ட போல கரைஞ்சி காணாம போயிடுங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா கடந்த பத்து வருஷத்துல பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருந்த எல்லாருக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளம் அவங்க சின்ன வயசுல இளம் வயசுல அனுபவிக்க கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலங்க தவற விட்டுட்டாங்க இனிமே எல்லாமே உள்டாவா மாற போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும் நான் உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சொல்யூஷன சொல்றேன் அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறேன் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்ம நிறைய பேருக்காக வேண்டிகிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்டட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜ்க்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க

அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்யற அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு லவ்லா ஒரு அபெக்ஷனா ஒரு நெருக்கமா இருப்பாங்க விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன் நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மறுக்கலாம் என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையுமே பாசமா தான் இருந்தார் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு என்ன நான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவரு அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன் என் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மார்களும் புரிஞ்சுகிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க விவகாரத்தும் கேன்சல் ஆகும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் மனை நிலம் வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும் அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யல அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால வர பணத்தை பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க சேர்த்து வச்சுக்கோங்க அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் சேர கடைக்கு போறதா இருக்கட்டும் காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்கவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்